நினைப்பது ஒன்று, நடப்பது ஒன்று. நான் நேற்று ஒரு 3 கோயில்களுக்கு சென்று வர வேண்டும் என்று எண்ணி அதனுடைய வரலாற்றை தெரிந்து கொண்டு எழுதி கொண்டு அந்த 3 சிவன் கோயில்களையும் சென்று பார்த்து வர வேண்டும் என்று எண்ணினேன். ஆனால் அது தடைப்பட்டு விட்டது. இதன் மூலம் நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், எல்லா நேரங்களிலுமே நான் நினைப்பது போல் நடப்பது இல்லை. நடந்தது எல்லாம் நாம் நினைத்தோமா என்பதும் கேள்விக்குறியே. எனவே திருக்குறளில் ஒன்று சொல்வார்கள், எண்ணித் துணிக கருமம், துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு என்று திருக்குறள் சொல்வார். நான் துணியவே இல்லையே, எண்ணினேன், ஆனால் துணியவில்லை. அந்த வேலை தடைப்பட்டு விட்டது. தொடரும், எப்பொழுதுமே தடைப்பட்டது தொடரும். அது தொடர்ந்த பிறகு மீண்டும் அது என்ன என்று என்னுடைய காணொளி சிதம்பரம் கொள்ளிடம் வழியாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். நினைப்பது ஒன்று, நடந்தது ஒன்று. அதுதான் இந்த பதிவின் தலைப்பு.